Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். இரண்டு தினங்களுக்கு முன்பாக மதுரையில ஒரு மாநாடு நடைபெற்றது. இந்து முன்னணி சார்பில் முருகர் மாநாடு அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடை நடத்துறாங்க. இந்த மாநாடு ஆன்மீக மாநாடு அப்படின்னு சொல்லப்பட்டது. நீதிமன்றத்துல இதற்கான அனுமதி கொடுக்கப்படாத சூழல்ல நீதிமன்றத்தை அவர்கள் நாடிய காரணத்தினால அங்கே எந்த விதமான அரசியலும் பேசக்கூடாது அப்படிங்கிற கட்டளையின் பேர்ல அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த மாநாட்டுல அங்கே அரசியல் பேசப்பட்டு அங்க நீதிமன்ற அவமதிப்பு செய்யப்பட்டது. அந்த மாநாட்டுல ஒரு ஏவி, இந்து முன்னணி பத்தி ஒரு ஏவிய வெளியிட்டாங்க. அந்த ஏவில ஒரு இடத்துல கலைஞர், அதே மாதிரி அண்ணா, பெரியார் இந்த மூன்று பேரையும் காட்டும் போது என்ன சொல்றாங்கன்னா, திராவிட நரிகள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. அதாவது இவர்களுடைய அந்த திராவிட நரிகள், இவர்களுடைய இந்த பிரச்சாரங்களை எல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுல வந்து இந்து முன்னணி வளர்ந்தது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அவங்க இந்த ஒரு இடத்துல பேரை குறிப்பிடல, திராவிட நரிகள் அப்படின்னு சொல்லும் போது இந்த மூணு பேருடைய புகைப்படத்தை காண்பித்து இப்படி ஒரு விமர்சனத்தை வைத்திருந்தார்கள். அந்த நிகழ்ச்சியில அந்த மாநாட்டுல அதிமுகவின் சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் பங்கு பெற்றார்கள். இந்த சம்பவம் முடிந்த உடனேயே மிகப்பெரிய விமர்சனம் தமிழ்நாட்டுல எழுந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு அதிமுக திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள், அவர்களுடைய கட்சியினுடைய தலைவர் கொள்கை தலைவராக அண்ணா, அண்ணாவுடைய பேரிலே கட்சி இருக்கிறது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதிமுகவை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்ட மாநாட்டுல இந்து முன்னணி சார்பில் அண்ணாவும் பெரியாரும் கலைஞரும் இழிவுபடுத்தப்பட்டிருக்கிறார். இதை பார்த்துட்டு இவங்க சும்மா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் வந்ததுக்கு அப்புறம் அதிமுகவை சேர்ந்த ஒரு சில பேர் அந்த இடத்துல அதை தவிர்த்திருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் கூடுதலாக ஒரு படி மேல போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி முறிவுக்கு காரணம் இதுதான், இதே மாதிரி அண்ணாமலை தொடர்ந்து அண்ணாவையும் அம்மையார் அவர்களையும் விமர்சனம் செய்த காரணத்தினாலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படி ஒரு முடிவெடுக்க வேண்டி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி எஸ்பி வேலுமணி வரையிலும் அதை குறிப்பிட்டிருந்தார். சோ இந்த சூழல்ல ரெண்டு தினம் முடிஞ்சாச்சு. இன்றைக்கு சமூக ஊடகங்கள்ல குறிப்பாக அந்த நியூஸ் தமிழ் மாதிரியான தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய இந்த ஊடகத்துல கூட ஒரு விவாதம் வெளிப்பட்டது. அதே மாதிரி இந்த திமுகவினுடைய அறிவாலய கழுதைகள் இருக்கிறார்கள் இல்லையா, இந்த இந்திரகுமார் தேரடி, டாக்டர் சர்மிளா, இந்த மாதிரி ஒரு கூட்டம் எல்லாத்துக்கும் மேல போய் நாம் பெரிதும் மதிக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் வரையிலும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவராக பெரியார் இருக்கிறார், பெரியாரை விமர்சனம் செய்து இழிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆனா தவெக சார்பாக அதற்கு எதிராக எந்த கண்டன குரல்களும் எழவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து அண்ணன் திருமாவளவன் உட்பட அதே மாதிரி திமுகவினுடைய அறிவாலய கழுதைகள் இருக்கிறார்கள் இல்லையா, தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தை பத்தி விமர்சனம் செய்தே அதன் மூலமாக வயிறை வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பொறுக்கிகளாக இருக்கக்கூடிய இணையதள பொறுக்கிகள் நம்ம மேல விமர்சனம் வைக்கிறாங்க. சோ அதுக்கு தான் இந்த வீடியோல நம்ம தெளிவான பதில் கொடுக்க இருக்கிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லா பார்க்கணும். நீங்க இந்த வெற்றிவாகை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்க ஒவ்வொருத்தர்ட்டையும் கொண்டு இதை சேர்க்கணும். எந்த அளவுக்கு இந்த திமுக ஒரு பொய் மூட்டையாக இருக்கிறது, தன்னுடைய எதிர்கட்சிகள் தன்னை எதிர்க்கக்கூடியவர்கள் மேல நியாயமான ரீதியாக விமர்சனம் வைப்பதற்கு வழி இல்லாதவர்கள் அவதூறுகளை இந்த மாதிரி பரப்புறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பேச போறோம். குறிப்பாக முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்து முன்னணி மாநாட்டுல பெரியார் அவர்களையும் அண்ணா அவர்களையும் விமர்சனம் செய்ததை தமிழக வெற்றி கழகம் கண்டிக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே தமிழக வெற்றி கழகம் கண்டித்தது. மறுநாளே கண்டன அறிக்கை வெளியிடப்பட்டது. நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் ராஜ்மோகன் அவர்கள் அன்றைய தினமே மிக கடுமையாக இரண்டு பக்கத்திற்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டு மிக கடுமையாக கண்டன அறிக்கையை வெளியிட்டார்கள். நீங்க மறைமுகமாக இந்த வேலையை செய்றீங்க, தமிழ்நாட்டுல உங்களுடைய சித்து விளையாட்டு எடுபடாது அப்படின்னு சொல்லி தி பாஜகவையும் அதனுடைய வெறுப்பு அரசியலையும் வெளிப்படுத்தி தெளிவாக இரண்டு பக்கத்துக்கு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டே தான் இன்றைக்கு சமூக ஊடகங்களை நாம அதை கண்டிக்கல அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. சரி, கண்டிக்கலன்னு சொல்றவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் அதை கண்டிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஓகே, நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். ராஜ்மோகன் அவர்கள் வேற கட்சியை சேர்ந்தவரா? இந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர். ஒருவேளை தளபதி அவர்கள் கண்டன அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லையா, இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு என்ன வேலை அப்படிம்பாங்க. இப்போ இந்த கண்டன அறிக்கையை ராஜ்மோகன் வெளியிட்டிருக்கிறார். தளபதியினுடைய ஒப்புதல் இல்லாமலா வெளியிட்டிருப்பார், இல்ல தளபதியினுடைய ஆணை இல்லாமலா வெளிப்பட்டிருப்பார் வெளியிட்டிருப்பார் கிடையாது. நிச்சயமாக தளபதி சொல்லி, தலைவர் சொல்லி அதனுடைய அடிப்படையில் தான் அவர் அந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பார். இதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில் தான் தலைவர் தலைவர் சார்பாக அறிக்கை வரும், தலைமை நிலைய செயலாளர் சார்பாக அறிக்கை வரும், அதே மாதிரி பொதுச் செயலாளர் அவர்கள் சார்பாக அறிக்கை வருகிறது, அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தேர்தல் மேலாண்மை அவர் சார்பாக அறிக்கை வருகிறது. ஏன் சமீபத்துல நமக்கு பொறுப்பேற்ற கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற அண்ணன் அருண்ராஜ் அவருடைய அறிக்கைகள் வருகிறது. அதே மாதிரி ராஜ்மோகன் அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவருடைய அறிக்கை வருகிறது. ஏன் நம்முடைய லயோலாமணி அவர்களுடைய அறிக்கை வரைக்கும் வந்துச்சு. சோ இப்படி எல்லாருக்குமான வாய்ப்பை தமிழக வெற்றி கழகம் கொடுக்குது. அந்த அடிப்படையில தான் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடியவர் நம்முடைய கொள்கை தலைவர்களை விமர்சனம் செய்தவர்களுக்கு பதிலடியாக இரண்டு பக்கத்துக்கு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். நான் இப்ப கேட்கிறேன், அண்ணன் திருமாவளவன் உட்பட திமுக யாரெல்லாம் தமிழக வெற்றி கழகம் இதுவரையிலும் அறிக்கை வெளியிடல, இதுவரையிலும் அதை எதிர்த்து பேசல அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள்ட்ட நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு உங்கள ஒருத்தருக்காவது திராணி இருந்துச்சுன்னா பதில் சொல்லுங்க. தளபதி அவர்கள் அறிக்கை வெளியிடல, தவெக அறிக்கை வெளியிடல நீங்க சொல்றீங்க, மு க ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டாரா? இந்து முன்னணி மாநாட்டுல பெரியார் அவர்களையும் அண்ணா அவர்களையும் கலைஞர் அவர்களையும் விமர்சனம் செய்து திராவிட நரிகள் சொல்லி அவங்க வீடியோ போட்டதுக்கு மு க ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டாரா? எவனாவது ஒருத்தர் சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்லுவீங்க அவருடைய பேஜ்ல ஆமா ஒரு அறிக்கை வெளியிட்டாரு அப்படின்னு சொல்லி. அந்த அறிக்கையை நான் நல்லா படிக்கிறேன், தெளிவா கேளுங்க. அந்த அறிக்கையில முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத நான் படிக்கிறேன், தெளிவா கேளுங்க. தலைவர்களை கொச்சைப்படுத்திய வீடியோவை கை கட்டி வேடிக்கை பார்க்கிறது அண்ணா பெயரில் கட்சி நடத்தும் கூட்டம். இன்று கட்சியையும் அண்ணாவையும் அடமானம் வைத்தவர்கள் நாளை தமிழகத்தையும் அடமானம் வைக்கக்கூடும், அதற்கு அனுமதிக்க கூடாது. இது முதல்வர் மு க ஸ்டாலினும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், அதாவது அண்ணாவை, பெரியாரை, கலைஞரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய திமுகவினுடைய தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை. இங்க பிரச்சனை என்னது? இந்து முன்னணி நடத்திய மாநாடு, அந்த மாநாட்டுல பேசிய வெறுப்பு அரசியல், அந்த மாநாட்டுல வெளியிட்ட காணொளி, அந்த காணொளியில கலைஞரையும் அண்ணாவையும் பெரியாரையும் இழிவுபடுத்தியது, திராவிட நரிகள்னு சொன்னது, அப்படிதானே? கண்டிக்கிறவங்க எதை கண்டிக்கணும்? இதைத்தானே கண்டிக்கணும். முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்த விஷயத்தை நான் இங்க பேசியிருக்கிறேன். இதுல எங்க இருக்கு இவருடைய கண்டனம்? இந்து முன்னணி பேர் வரல, Periyar Anna கலைஞருடைய பேர் வரல, அந்த வீடியோவை வெளியிட்டவங்களை கண்டிக்கவே இல்லை. வீடியோவை வெளியிட்டவர்களை கண்டிக்காம, அவங்கள பத்தி ஒரு வார்த்தை பேசாம, அவர்களுக்கு எதிராக பேசாம, அதுல கண்டும் காணாமல் இருந்துட்டாங்களா அதிமுக. அதை விமர்சனம் செய்யறார். அதாவது மக்கள் அவங்கள அதிமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு ஒரு அரசியலை தான் செய்யறாரே தவிர, அங்கே எந்த இடத்திலையுமே பெரியாருக்காகவோ அண்ணாவுக்காகவோ கலைஞருக்காகவோ அவரு அறிக்கை வெளியிடல. இவங்க இந்த திமுகவை பின்பற்றக்கூடியவர்கள், இந்த மு க ஸ்டாலினை பின்பற்றக்கூடியவர்கள் எங்களை பார்த்து விமர்சனம் செய்யறாங்க. ராஜ்மோகன் அவர்கள் வெளியிட்ட இரண்டு பக்கத்தினுடைய அறிக்கையை வெளியே பாருங்க, எந்த அளவுக்கு காட்டமாக பாஜகவை இந்து முன்னணியை விமர்சனம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். இவரு ஒரு முதலமைச்சர். சரி, நான் கேட்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் அறிக்கை வெளியிடல அப்படின்னு சொல்றீங்களே, அது ஒரு கண்டனத்துக்குரிய செயல் தானே? ஒரு கண்டனத்துக்குரிய செயல்னா அது தண்டனைக்குரிய செயல் தானே, தவறு தானே? தவறுக்கு தமிழக அரசு என்ன முடிவெடுத்திருக்கிறது? இது தவறுனா கொள்கை தலைவர்களை, தமிழ்நாட்டினுடைய முன்னணி தலைவர்களை, நம்ம பெரிய அளவில் மதிக்கக்கூடிய தலைவர்களை இழிவுபடுத்தி இருந்தார்கள், அது தவறுனா இந்த செஞ்சவங்க மேல வழக்கு போடணுமா வேண்டாமா? தமிழ்நாட்டுடைய காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குது? இதே இது சாதாரணமாக ஒரு நபர் ரோட்ல நின்னு பேசுனா விடுவீங்களா நீங்க? ஏன் சீமான் மேல வழக்கு போட்டீங்க இல்லையா? அதே மாதிரி இந்து முன்னணியினுடைய தலைவர்கள் மேல, இந்த நிகழ்ச்சியை நடத்தினவர்கள் மேல, இந்த நிகழ்ச்சியில சீஃப் கெஸ்டா வந்தவங்க மேல வழக்கு போடுறதுக்கு திமுக அரசாங்கத்துக்கு ஏன் தயக்கம்? திமுக அரசாங்கம் ஏன் செய்யல? உண்மையிலேயே தளபதி அவர்கள் இந்த இந்து முன்னணி மாநாட்டுல தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய பெரியாரையும் நாம் மிகவும் நேசிக்கக்கூடிய அண்ணாவையும் விமர்சனம் செய்ததை ஏன்னு கேள்வி கேட்கல அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடியவர்கள், நீங்க முதல்வர் மு க ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு தயாரா இருக்கீங்களா?
ஏன் இந்த மாநாட்டுல முதல் தலைவர்களை இழிவுபடுத்தியதற்கு அதற்கு எதிராக ஒரு வழக்க பதிவு செய்யல? கேளுங்க. டாக்டர் சர்மிளா பதில் சொல்லுவீங்களா? ஆஹ் இந்திரகுமார் தேரடி பதில் சொல்லுவாரா? உங்களுக்கு எல்லாம் பதில் தெரியும். இருந்தாலும் இது ஒரு அரசியல் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்துக்கும் மேல நம்ம பெருசா மதிக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள், திருமாவளவன் அவர்கள்ட்ட நான் கேட்கிறேன், இந்து முன்னணி முருகர் மாநாடு நடத்துறது இயல்பு. ஏன் அப்படின்னா அவர்கள் மதத்தை வைத்து கடவுளை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்கள், அதன் காரணமாக அவர்களுக்கு பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது வேலை தூக்கிக்கிட்டு வேல் யாத்திரைன்னு சொல்லி முருகரை வச்சு அரசியல் செஞ்சாங்க. ஆனா அதற்கு அடுத்தபடியாக வந்த தேர்தல்ல முருகரும் அந்த வேலும் அவர்களுக்கு கை கொடுக்கல. அதற்கு பிறகு அதை அப்படியே கைவிட்டவர்கள் மறுபடியும் இன்னைக்கு முருகரை கையில் எடுக்க வேண்டிய, தமிழ்நாட்டுல முருகரை வைத்து அரசியல் செய்ய வேண்டிய தேவை என்ன வந்துச்சு இந்து முன்னணிக்கு? அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்வீங்களா? மறுபடியும் ஏன் அவங்க இந்து முன்னணி சார்பாக மாநாடு நடத்தப்பட்டதுன்னா, இந்து முன்னணி மாநாடு நடத்துறதுக்கு அடிப்படைய அதற்கான வாய்ப்பை அதற்கான காரணத்தை உருவாக்கி கொடுத்தது திமுக. அதற்கான காரணத்தை உருவாக்குனது திமுக. தமிழ்நாட்டினுடைய ஒரு மதசார்பற்ற மாநிலம் தமிழ்நாடு, ஒரு மதசார்பற்ற அரசாங்கம் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு மதசார்பற்ற அரசு ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய கடவுளுக்கு எப்படி மாநாடு நடத்துவாங்க? கேட்டீங்களா நீங்க? முருகர் மாநாடு தமிழ்நாடு அரசு நடத்துச்சு. அறநிலையத்துறை அமைச்சர் இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத்தை கூட்டு கொண்டு வந்து மாநாடு நடத்துறாரு. அப்ப எங்க போச்சு? அப்ப வாயில என்ன வச்சிருந்தீங்க? அப்ப ஏன் கேள்வி கேட்கல தமிழ்நாடு அரசை பார்த்து? நீங்க தானே அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தீங்க. மீண்டும் முருகரை களத்துல எடுத்துட்டு வந்து முருகரை வைத்து அரசியல் செய்வதற்கு எத்தனைத்தது யார்? திமுக. திமுக சொல்லக்கூடிய ஒரு மதசார்பற்ற கட்சி, சமூக நீதி பேசக்கூடிய கட்சி, அனைத்து சமூகத்தையும் நான் அரவணைக்கிறேன்னு சொல்லக்கூடிய கட்சி, எல்லாருக்குமாக அரசியல் செய்கிறேன் அரசை நடத்துறேன்னு சொல்லக்கூடிய கட்சி, அந்த கட்சி நடத்தக்கூடிய அந்த அரசு அரசு சார்பில் ஒரு முருகர் மாநாடு நடத்தும் போது அதை புடிச்சுக்கிட்டு தானே, அதை வச்சுக்கிட்டு தானே மறுபடியும் அதே அரசியலை இந்து முன்னணி செய்யலாம். அப்ப இதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது திமுகவா இல்லையா? அப்ப அந்த திமுகவை பார்த்து கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? கேட்கறதுக்கு உங்க யாருக்காவது திராணி இருக்குதா? கேட்க மாட்டீங்க. கேட்டீங்கன்னா வரக்கூடிய தேர்தல்ல உங்களுக்கு சீட்டு கிடைக்காது, நாட்டு ரோட்ல நிக்கணும் அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இருக்குது. சரி, அடுத்து நான் கேட்கிறேன், இந்து முன்னணி நடத்திய மாநாட்டுல பெரியாரை அவமதித்து விட்டார்கள், அதற்கு தளபதி அவர்கள் கேள்வி கேட்கல, விமர்சனம் பண்ணல, அறிக்கை வெளியிடலன்னு சொல்லக்கூடிய நீங்க, இது ஏன் இவர் அறிக்கை தளபதி அறிக்கை வெளியிடலைன்னா இவருக்கும் இந்து முன்னணிக்கும் இவருக்கும் பிஜேபிக்கும் கூட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய நீங்க இதே கலைஞருடைய சிலைய வெங்கையா நாயுடு வந்து திறக்கிறார். இதே கலைஞருக்கான நாணயத்தை ராஜ்நாத் சிங் வெளியிடுகிறார். அவங்கள நீங்க உங்க கூட்டணியில இருக்கும் போதே கலைஞருக்கும் ராஜ்நாத் சிங்குக்கும் என்ன தொடர்பு? கலைஞருக்கும் வெங்கையா நாயுடுக்கும் என்ன தொடர்பு? ஏன் அவங்கள கூட்டிட்டு வந்து செய்யறாங்க? கூட்டணியில நீங்க இருக்கிறீங்க, உங்களை புறக்கணித்து விட்டு பாஜகவுடைய தலைமையை சேர்ந்தவர்களை, பாஜகவுடைய அதாவது சமூக நீதி அரசுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடியவர்களை, கலைஞருடைய கொள்கைக்கும் சித்தாந்தத்துக்கும் நேர் எதிராக இருக்கக்கூடிய ஒருத்தரை கூட்டிட்டு வந்து ஏன் அதை செய்யணும் அப்படிங்கிற கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு திராணி இருக்குதா? கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்தை பாஜகவோடு சேர்த்து வைக்கணும், சேர்த்து வச்சு அதன் மூலமாக ஒரு பிரிவினை அரசியலை செய்யணும். சிறுபான்மை சமூகத்தினுடைய வாக்குகள் பாஜக எதிர்க்கக்கூடியவர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் ஒரு ஆப்ஷனா இருந்துடக்கூடாது. தொடர்ந்து நம்ம இதுவரையிலும் செய்து வந்திருக்கக்கூடிய அந்த பாஜக வெர்சஸ் டிஎம்கே, இவங்க வந்து ஓட்டு போட்டா வாக்கு சிதறிடும், அதன் மூலமாக பாஜக வெற்றி பெற்றும் அப்படிங்கிற அரசியலை தொடர்ந்து செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அதற்கான வழிமுறை இந்த தேர்தலில் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை எப்படியாவது இன்னும் ஊதி பெருசாக்க முடியா முடியாதா அப்படிங்கிறதுக்காக தமிழக வெற்றி கழகத்தை பாஜகவோடு சேர்த்து வைக்கக்கூடிய வேலையை செய்றீங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றேன், தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி துவங்கப்பட்டு எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லி நெஞ்ச நிமிர்த்தும் தைரியமாக வெளிப்படுத்திய ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் தான். வேற எந்த கட்சியாவது சொல்லியிருக்கீங்களா? திமுக சொல்லுமா பாஜக எங்களுடைய கொள்கை எதிரின்னு? பாஜகவை எதிர்ப்பீங்க, அரசியல் ரீதியா எதிர்ப்பீங்க. ஆனா நாளைக்கே ஒன்றிய அரசாங்கத்துல இருந்து ஆஹ் சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் காலை வாரினாங்கன்னா அந்த கேப்பை ஃபில் பண்றதுக்கு தயாராக இருக்கிறது திமுக. இதற்கு முன்பாகவும் இதே பாஜகவை தமிழ்நாட்டுல கால் உண்ட செஞ்சது திமுக. இந்த ஹெச் ராஜாவை எம்எல்ஏ ஆக்குனது திமுக, சி பி ராதாகிருஷ்ணனை எம்பி ஆக்குனது திமுக, பொன் ராதாகிருஷ்ணனை எம்பி ஆக்குனது திமுக. இப்படி தமிழ்நாட்டுல ஒத்த சீட்டு கூட பெருமானம் இல்லாத பாஜகவை தமிழ்நாட்டுல அரசியல் அதிக அதிகாரத்துல கொண்டு வந்தது திமுக. இன்னைக்கு கூட திமுகவுக்கு மிக முக்கியமான அஜெண்டாவை என்னன்னா, அதிமுக இருக்கக்கூடிய இடத்துல பிஜேபி எப்படியாவது கொண்டு வந்துடணும், திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய அரசியலை மாத்தணும். அப்படி மாத்தினாதான் எந்த இந்த சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர்கள் எங்களுக்கு அடிமையாக, அவர்களுக்கு எந்த விதமான சலுகைகளும் கேட்காமல் உரிமைகளும் கேட்காமல் நமக்கு ஓட்டு போடக்கூடிய மிஷினாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி திமுக நினைச்சுக்கிட்டு இருக்குது. அந்த அரசியலை தான் செய்யுது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆல்ரெடி அரசியல்களா மாறியாச்சு, திராவிட முன்னேற்ற கழகம் வெர்சஸ் தவெக அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல ஏன் மறுபடியும் இவங்க திமுக பாஜக பாஜக அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியலை கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னா, இவர்களுடைய நோக்கம் எப்படியாவது பாஜகவை ரெண்டாம் இடத்துல கொண்டு வந்துடணும். கொள்கை எதிரி, கோட்பாட்டு எதிரி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு ஒன்றிய அரசிடம் தங்களுடைய உரிமைகளை அடகு வைத்திருக்கிறார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. அதை வெளிப்படுத்திடக்கூடாது, அதை மக்களுக்கு தெரிந்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது மாதிரியான சில நாடகங்களை நடத்தி இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த இந்து முன்னணி மாநாட்டுல நடைபெற்ற இந்த பிரச்சனை. நீங்க மறுபடியும் முதல்வர் மு க ஸ்டாலின் வெளியிட்ட அறிக்கையை வெளி பாருங்க.
ஒரு இடத்துல கூட இந்து முன்னணினோ முருகர் மாநாடுனோ பெரியார் அண்ணாவுடைய பேரோ அல்லது அவர்களை இழிவுபடுத்தியது தவறுனோ அதை வன்மையாக கண்டிக்கிறோனோ இப்படிப்பட்ட செய்தவர்களை ஒருபோதும் நாங்க விடமாட்டோனோ இனி உங்களுடைய பாட்சா இங்க பலிக்காதனோ எதையுமே செய்ய சொல்லாம அதை கண்டிக்கலையா அதிமுக, அது ஒரு குறைன்னு சொல்லி அது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி இங்க தீர் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் முதல்வர் அவர்கள். அந்த முதல்வரை பின்பற்றக்கூடியவர்கள் எங்களை பத்தி கேள்வி கேட்கிறீங்களா? எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கிறோம். எங்களுக்கு திமுகவை எங்க எதிர்க்கணும், பாஜகவை எங்க எதிர்க்கணும், திமுகவை எப்படி எதிர்க்கணும், பாஜகவை எப்படி எதிர்க்கணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெளிவா தெரியும். வரக்கூடியது சட்டமன்ற தேர்தல். இங்க தா பாஜகவுக்கும் சரி அதிமுகவுக்கும் சரி வாய்ப்பே கிடையாது. நடக்கக்கூடிய போட்டி திமுகவுக்கும் தவெகவுக்கும். அதனால எங்களுக்கு யார்கிட்ட அதிகமா எங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனுடைய அடிப்படையில தான் தமிழ்நாட்டினுடைய அரசியலை நாங்க செஞ்சுக்கிட்டு வரோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி.